சிங்கப்பூர் வரலாறும் வளர்ச்சியும். சிங்கப்பூர் என்பது ஒரு சிறிய தீவு நாடாக இருந்தபோதும் இன்று உலகின் மிக முக்கியமான பொருளாதார மற்றும் தொழில்துறை மையங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. இந்த வெற்றியின் பின்னணியில் ஒரு பல்முகமான வரலாறு, நவீன முறையில் செய்யப்பட்ட திட்டமிடல், தொழில்துறை வளர்ச்சி மற்றும் அரசியல் நிலைத்தன்மை இருக்கின்றன. இந்நாட்டின் வரலாறு தொன்மையான காலத்திலிருந்து தொடங்கி நவீன உலகில் மிகவும் முன்னேறிய நாடாக மாறிய வரலாற்று பயணத்தைப் பற்றிய விரிவான தகவல்களை இங்கு பார்ப்போம். தொன்மை காலத்திலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சி வரை சிங்கப்பூர் ஆரம்பத்தில் ஒரு சிறிய மீன்பிடி கிராமமாக இருந்தது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் இது ஒரு முக்கியமான வர்த்தகத் தளமாக விளங்கியது. தெமாசேக் என்றழைக்கப்பட்ட இந்த நகரம் பல்வேறு ஆசிய அரசர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பதாம் ஆண்டில் பிரிட்டிஷ் ஆளுநராக இருந்த ஸ்டாம்போர்ட் ராபிள்ஸ் சர் ஸ்டாம்ஃபர்ட் ராஃபிள்ஸ் சிங்கப்பூரை ஒரு வர்த்தகத் தளமாக உருவாக்கினார். அதன் பின் இது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் முக்கிய தளமாக மாறியது. இதனால் பல்வேறு நாடுகளில் இருந்த வணிகர்கள் மற்றும் குடியேறிகள் இங்கு வந்து செல்வதற்கான வாய்ப்புகளை பெற்றனர். இரண்டாம் உலகப் போர் மற்றும் ஜப்பானிய ஆட்சி. ஆயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் படைகள் சிங்கப்பூரை பிடித்தன. அப்போது சிங்கப்பூர் மிகவும் கடுமையான சூழ்நிலையை எதிர்கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு போரின் முடிவில் ஜப்பான் தோற்கடிக்கப்பட்டது. மேலும் சிங்கப்பூர் மீண்டும் பிரிட்டிஷ் ஆட்சிக்குள் வந்தது. சுயாட்சி மற்றும் மலேசியாவில் இணைப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டில் சிங்கப்பூர் ஒரு சுயாட்சியுள்ள பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பகுதியாக மாறியது. லீ குவான் you தலைமையில் மக்கள் செயற்குழு கட்சி P A P People's Action Party அதிகாரத்தை பிடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு சிங்கப்பூர் மலேசியாவின் ஒரு பகுதியாக இணைந்தது. ஆனால் இனத்துவேஷம், அரசியல் வேறுபாடுகள் போன்ற காரணங்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் தொன்னூற்று ஒன்றாம் தேதி சிங்கப்பூர் மலேசியாவிலிருந்து பிரிந்தது. சுயாட்சி பெற்ற பிறகு வளர்ச்சி. சுயாட்சி பெற்ற பிறகு சிங்கப்பூர் மிகுந்த சவால்களை எதிர்கொண்டது. இயற்கை வளங்கள் இல்லை, குடிநீர் போன்ற அத்தியாவசிய தேவைகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் அரசாங்கம் தொழில்துறை வளர்ச்சிக்கு திருப்பிவிட்டது. வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து தொழிற்சாலைகளை அமைத்தது. கல்வி மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளில் அதிக முதலீடு செய்யப்பட்டது. பொருளாதார முன்னேற்றம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது எண்ணூற்று எண்பதுகளில் சிங்கப்பூர் மிக விரைவாக வளர்ச்சி பெற்றது. தொழில்துறை, வங்கி வசதிகள், தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் இது முன்னேறியது. பொருளாதார வளர்ச்சியுடன் வாழ்க்கைத் தரமும் அதிகரித்தது. மேலும் உலகளாவிய நிறுவனங்கள் சிங்கப்பூரில் தங்கள் அலுவலகங்களை அமைத்தன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் சிங்கப்பூர் மேலும் வளர்ச்சியடைந்து உலகளாவிய வணிக மற்றும் நிதி மையமாக மாறியது. ஏற்றுமதியில் அதிக கவனம் செலுத்தி உலக சந்தையில் சிங்கப்பூர் தயாரிப்புகளுக்கு இடம் கிடைத்தது. குறிப்பாக மின்னணு சாதனங்கள், கைத்தொழில் பொருட்கள், நவீன தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்கள் ஆகியவை உலக சந்தையில் முக்கிய இடத்தை பிடித்தன. இன்றைக்கு சிங்கப்பூர் உலகின் மிக முக்கிய வணிகத் தளமாக திகழ்கிறது. தகவல் தொழில்நுட்பம், வங்கிகள், மருந்தியல், துறவியல் ஆராய்ச்சி போன்ற பல துறைகளில் முன்னணி நாடாக திகழ்கிறது. கல்வியில் அதிக முதலீடு செய்து திறமையான தொழிலாளர்களை உருவாக்கி புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. இதனால் வேலைவாய்ப்பு அதிகரித்து மக்கள் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது. மேலும் சிங்கப்பூர் அதன் அடிப்படை கட்டமைப்பு வளர்ச்சியில் அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. துறைமுகங்கள், விமான நிலையங்கள், வேகமான போக்குவரத்து அமைப்புகள் ஆகியவை உலகத்தரம் வாய்ந்தவையாக மாற்றப்பட்டுள்ளன. உலகின் மிக அதிக மக்கள் வருகை தரும் Singapore Singapore airport, Sands Bay hotel, Marina Bay போன்ற இடங்கள் சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கின்றன. சுற்றுச்சூழல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி சிங்கப்பூர் வளர்ச்சியை மட்டுமின்றி சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் கவனித்தது. நகரத்தை பசுமையாக மாற்ற மரங்கள் மற்றும் பூங்காக்கள் அதிகமாக உருவாக்கப்பட்டன. இன்று சிங்கப்பூர் உலகின் மிக நீட்சியான நகரங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஏஐ, ரோபாடிக்ஸ், ஸ்மார்ட் சிட்டி போன்ற துறைகளில் முன்னிலை வகிக்கிறது. அரசியல் மற்றும் சமூக நிலைத்தன்மை சிங்கப்பூர் அரசு மிகவும் திடமான கொள்கைகளை கொண்டுள்ளது. சட்டம் மற்றும் ஒழுங்கை கடுமையாக பின்பற்றுகிறது. இதனால் குற்றச் செயல்கள் மிக குறைவாக உள்ளன. மக்கள் நலனுக்காக அதிக நவீன வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. சர்வதேச உறவுகள் சிங்கப்பூர் உலக நாடுகளுடன் நெருங்கிய உறவை கொண்டுள்ளது. அமெரிக்கா, சீனா, இந்தியா, ஐரோப்பிய நாடுகள் போன்ற பல நாடுகளுடன் வர்த்தக உறவுகளை பேணுகிறது. ஏகபோக வர்த்தகத் தளமாக இது செயல்படுகிறது. எதிர்கால நோக்குகள் சிங்கப்பூர் தொடர்ந்து முன்னேறுவதற்கான பல திட்டங்களை வகுத்துள்ளது. எதிர்காலத்தில் தொழில்நுட்பத் துறையில் மேலும் முதலீடு செய்யும் நோக்கத்துடன் செயல்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. முடிவுரை சிங்கப்பூர் ஒரு சிறிய தீவாக இருந்தபோதும் இன்று உலகின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. இது மக்கள் கடுமையாக உழைத்ததின் விளைவாகும். கல்வி, தொழில், சுற்றுச்சூழல், அரசியல் ஆகிய துறைகளில் முன்னேற்றம் அடைந்து இது மற்ற நாடுகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது.